சிம்பிளாக ஓமப்பொடி மிக்சர் பார்க்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதில் பாதி அரிசி மாவு, பெருங்காயத்தூள், மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஓமத்தை தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுமே கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லாட்டி எண்ணெய் பொங்கி இந்த மாதிரி கீழே விழுந்துடும். அதனால் நல்லா சூடானதுமே கம்மி பண்ணிவிட்டு பிழிஞ்சிங்கனாலே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இன்னொரு வாட்டி பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானதுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிழிஞ்சிங்கனாலே போதும், நல்லா பொங்கி வரும். இல்லாட்டி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொங்கி வந்தாலும் கீழே வராது. பார்த்து இது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. கிறிஸ்பியாக ஓமப்பொடி மிச்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க.